கள்ளக்குறிச்சி விஷ சாராய விவகாரத்தில் விசாரணை நடத்துவதற்கு அதிகாரியை அரசு நியமித்திருக்கிறது. செய்தியாளர் சாலமன் கூடுதல் விவரத்துடன் இருக்கிறார். சாலமன், யாரெல்லாம் அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டிருக்காங்க? ஏற்கனவே சிபிசிஐடி விசாரணைக்கு இது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் அந்த அதிகாரிகள்?
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி ஒன்பது பேர் இதுவரை பலியான நிலையில தற்போது இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில இந்த சிபிசிஐடியின் விசாரணை அதிகாரி தற்போது நியமித்து டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக இந்த சம்பவத்துல இந்த விசாரணை அதிகாரியாக ஏடிஎஸ்பி கோமதியை வந்து நியமித்துள்ளார். விழுப்புரம் மாவட்ட சிபிசிஐடி பணியாற்றி வரக்கூடிய ஏடிஎஸ்பி கோமதியானது தற்போது இவரிடம் இந்த வழக்கானது ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தகுந்த ஆவணங்களை மாவட்ட போலீசாரிடமிருந்து அவர் பெற்று இந்த விசாரணையை காலை பத்து மணியிலிருந்து துவங்க இருப்பதாக போலீசார் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது மட்டுமின்றி நேற்று இந்த சிபிசிஐடி ஆனது வழக்கானது மாற்றப்பட்டுள்ள நிலையில ஐஜி அன்பு தலைமையிலான சிபிசிஐடி போலீசார் இது தொடர்பாக யாரை நியமிக்கலாம் என்பது தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு அதன் பிறகு ஏடிஎஸ்பி கோமதியை தற்போது விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இன்று காலை பத்து மணி அளவுல சிபிசிஐடி ஐஜி ஐஜி அன்பு மற்றும் இந்த விசாரணை அதிகாரியான கோமதி ஆகியோர் நேரில் சென்று என்ன எந்த மாதிரியான கள்ளச்சாராயம் அங்கு வந்து கலக்கப்பட்டது, மெத்தனால் எதுவும் கலக்கப்பட்டது என்று கூறியிருக்கிறார்கள். அது தொடர்பாக நேரில் சென்று தற்போது தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த பாட்டில், அவர்கள் குடித்த பாட்டில் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதால் அது தடயவியல் துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதன் அதன் ரிசல்ட்டையும் பெற்று சிபிசிஐடி முதற்கட்ட விசாரணையை துவங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இந்த சம்பவத்துல யார் யார் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சியுள்ளனர், இவர்கள் விற்பனை செய்தது யார் என்பது தொடர்பாக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரையில மொத்தம் இருபத்தி ஒன்பது நபர்கள் இந்த கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்துள்ள நிலையில இந்த இந்த விவகாரம் தொடர்பாக எத்தனை பேர் வந்து கைது செய்வார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் இதுவரை வந்து வெளியாகவில்லை. அடுத்த கட்டமாக சிபிசிஐடிக்கு விசாரணை மாற்றப்பட்டுள்ளதால் இவர்கள் விசாரணை நடத்தி இந்த விசாரணையில யார் வந்து கலந்து விற்பனை செய்யல என்பது தொடர்பான விவரங்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாலமன். சிபிசிஐடி தரப்பினர் பத்து மணிக்கு விசாரணையை தொடங்க இருக்கின்றனர். இதற்கான அதிகாரியை நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.